வணக்கம். இன்னைக்கு ஏழாம் வகுப்பில் உள்ள மூன்றாவது பருவத்தில் உள்ள எண்ணியலை பற்றி பார்க்க போகிறோம். முதல் பாடம் எண்ணியல். இதில் இவற்றை முயல்க கணக்குகளை பார்க்க போகிறோம். 1/4 என்ற பின்னத்தை தசம எண்ணாக மாற்றுக. இப்போ இங்கே பின்னம் கொடுத்துட்டு தசம எண்ணாக கேட்குறாங்க. தசம எண்ணுன்னா என்னது? புள்ளி வச்ச எண்கள். பின்னம்னாக்கா A/B என்ற வடிவத்தில் இருக்கும். மேலே இருக்கிற எண்ணை உள்ளே போட்டுக்கிட்டு கீழே இருக்கிற எண்ணை வகுக்கணும். சில பிள்ளைங்க பெரிய எண்ணு தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, 4 உள்ளே போட்டுக்கிட்டு 1ஆல் வகுக்கக்கூடாது. இங்கே இப்படி தான் நம்ம என்ன செய்யணும், 1 உள்ளே போட்டுக்கிட்டு 4ஆல் வகுக்கணும். அப்போ வகுக்க முடியாது. அதனால் மேலே புள்ளி வச்சுட்டு நம்ம 0 ஆட் பண்ணணும். 0 ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு 2 தடவை 4 வந்ததுனாக்கா 8 வரும். அதுக்கு அடுத்தது 10ல் 8 போயிடுச்சுன்னா 2. அப்புறம் அதுவும் அடங்காது. அதனால் 0 போட்டுக்கிட்டு இப்போ இங்கே ஒரு 0 போடுறோமே அப்புறம் ஒரு புள்ளி வைப்போம்னு சில பிள்ளைங்க வைக்கும். ஆனால் தசம எண்ணா ஒரே புள்ளி தான் இருக்கணும். அந்த வகையில் நம்ம என்ன செய்யணும், 0.25 4 times 5 4 are 20, அதனால் 5 போட்டுக்கிறோம். அப்போ what is the answer? 0.25 is the answer. Second கொஷினை பாருங்கள். இதில் 5இன் இடமதிப்பு கேட்குறாங்க. 5இன் இடமதிப்பு என்ன? 5இன் இடமதிப்புன்னா என்ன? புள்ளிக்கு ரைட் சைடில் இருக்கிறது தசம எண்கள், லெஃப்ட் சைடு இருக்கிறது முழு எண்கள். ரைட் சைடில் 1/10, 1/100, 1/1000 மீனிங். இப்போ 5க்கு பிளேஸ் வேல்யூ கேட்குறதால 5ன்னு போட்டு 100இல் ஒன்றுகள்னு எழுதலாம். இல்லை நம்பரால் கூட எழுதலாம். 5/100ன்னு கூட எழுதலாம். இங்கே பாருங்கள், தேர்டு சம் பாருங்கள். 10ஆம் இடத்தில் உள்ள இலக்கம். இது முழு எண் பகுதியில் எது இருக்குதோ அதை தான் எழுதணும். இது 1, இது 10. அப்போ 7 தான் என்னது, 10ஆம் இடத்துல இருக்கிறது. நான்காவது கணக்கு பாருங்கள். 3.75 என்ற தசம எண்ணை பின்னமாக மாற்றுக. அப்போ ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள், பின்னத்தை தசம எண்ணாக கேட்குறாங்க. இந்த கணக்கில் என்ன செய்கிறாங்க, தசம எண்ணை பின்னமாக கேட்குறாங்க. அப்போது இந்த தசம எத்தனை தசம எண்ணு இருக்குது? 2 தசம எண் இருக்குது. அதனால் இந்த தசம எண்ணை முழு எண்ணாக ஆக்கி பை 100ன்னு போட்டுக்கணும். அஞ்சாவது கணக்கு பாருங்கள். 5 1/5. நம்ம முழு எண்ணை அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். இப்போ 1/5க்கு மட்டும் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 1/2க்கு 0.5, 1/5க்கு 0.2. அதன் அடிப்படையில் இந்த 1/5க்கு மட்டும் நம்ம பார்த்தா போதும். அப்போ என்ன வரும் உங்களுக்கு? இப்போ 0.2, அப்போ 5.2. நீங்கள் எல்லாத்தையும் கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றி அதுக்கப்புறம் நீங்கள் தசம எண் கண்டுபிடிக்க வேணாம். எளிமையாக எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆறாவது கணக்கில் இது எது பெருசு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பெருசு அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன செய்யணும், தசம எண்கள் தான் இருக்குது, முழு எண் இல்லை. அதனால் தசம எண்ணை பார்க்கும்பொழுது 0.5 ரெண்டுத்துலேயுமே இருக்குது. அப்புறம் இங்கே 6 இருக்குது, இதில் 7 இருக்குது. அப்போது இவன் தான் பெரியவன், அதனால் இவனை போட்டுக்க வேண்டியதுதான். இவதை ஒப்பிடுக. ஒப்பிடுகன்னாலே எது பெருசு எது சின்னதுன்னு தெரிஞ்சிடும். அதில் சிறிய எண்ணை கேட்குறாங்க. அப்போ 0.3 இருக்குது, இதில் 0.0 இருக்குது. அதனால் ரெண்டாவதில் உள்ளவன் தான் சிறியவன். மூணாவது எட்டாவது கணக்கு பாருங்கள். 3 குறிகள் கொடுத்து எந்த குறி பொருத்தமாக இருக்குதுன்னு கேட்குறாங்க. இந்த தசம எண்ணில் ரைட்டில் வர்ற ஜீரோவுக்கு நோ வேல்யூ, அதனால் போத் are equal. இந்த ஒன்பதாவது கணக்கை பாருங்கள். கீழ்காணும் தசம எண்களை ஏறு வரிசையில் எழுதுக. இப்போ நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க, அதை நம்ம ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் எழுதணும்னா என்ன சொல்லியிருக்கேன்? முதல்ல வந்து சிறிய எண்ணு, அதுக்கு அடுத்தது லாஸ்ட்டாக பெரிய எண் எழுதணும். இப்போ கொடுக்கப்பட்டதில் எது சிறிய எண்ணுன்னு பார்க்கணும். முதல்ல முழு எண்களை பார்க்கும்போது இதில் 1 வந்திருக்கு, இதில் 4 வந்திருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 1 வந்திருக்கு. அப்போ இந்த ரெண்டு நம்பரையும் கம்பேர் பண்ணணும். கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து தசம எண்ணில் 5ன்னு ஸ்டார்ட் ஆகுது, இதில் 4ன்னு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ மிகச்சிறியது இதுதான், அதனால் இது தலையில் 1 போட்டுக்கணும். அப்புறம் இதுவும் 1ல் ஸ்டார்ட் ஆகிறதால இது 2. இங்கே பாருங்கள், இது வந்து 4 4ன்னு முழு எண்ணாக இருக்குது. அதனால் தசம எண்ணில் இது சின்னதாக இருக்கிறதால இது தலையில் 3, இது தலையில் 4 போட்டுக்கணும். இந்த மாதிரி எண்களை நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும். நம்பரை போட்டுட்டா தான் உங்களுக்கு ஏறு வரிசையில் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏறு வரிசையில் எழுதும்பொழுது மிகச்சிறிய எண்ணை லெஃப்ட் சைடும் மிகப்பெரிய எண்ணை ரைட் சைடும் எழுதணும். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா 1ன்னு போட்டிருக்கிற நம்பர் இல்லையா, 1.45, அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். லாஸ்ட்டாக இங்கே 6ன்னு போட்டிருக்கீங்க பாருங்கள், அதை வந்து லாஸ்ட்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா அதுதான் ஆன்சர். Thank you children.